நான் வந்து அம்மாவின் பிரசவம் வந்து ஆண்களுக்கு ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும் நான் நினைச்சேன் சின்சியரா. ஏன்னா நம்ம இந்திய சமூகத்துல வந்து அம்மாக்களுக்கும் பசங்களுக்கும் இருக்கிற கனெக்ஷன் தான் ரொம்ப ஸ்ட்ராங் பாண்டிங் இருக்கு. பொண்ணுங்களுக்கும் அம்மாவுக்கும் வந்து அவ்வளோ கனெக்ஷன் இல்லை அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஏன்னா ஒரு டிஸ்டண்ட்டாகவே வச்சு வளர்க்குறாங்க பெண் குழந்தைகளை அப்படின்னு. அதனால நிறைய ஆண்கள் வந்து இதை பற்றி எழுதும்போது அவங்க அம்மா கூட ஒரு அந்த உறவை, அந்த பாண்டிங்கை நினச்சி அவங்க அது கனெக்ட் ஆகி ஈஸியாக அந்த கதை அவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஆனால் நிறைய பெண்கள் வந்து உண்மையிலேயே இந்த கதையை படிச்சுட்டு எனக்கு 2-3 பெண்கள் ஒரே கருத்தை சொன்னாங்க, இந்த கதையை படித்து முடிச்சுட்டேன், இதுக்கு மேலே என்னால் ஒரு 3-4 டேஸ் வந்து நான் வேற எது அடுத்த கதைக்கு நான் போக முடியாதுன்னு நினைக்கிறேன், எனக்கு உங்களை வந்து கட்டி பிடிச்சிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப என்ன சொல்ற ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. ஸோ இந்த கதை அதே மாதிரி இந்த செவ்வரளி பூச்சரம் கதையும் வந்து என்னுடைய அம்மாவோட அனுபவத்தை தான் வந்து நான் ஒரு எங்கள் அம்மாவுக்கு ஊரில் அந்த ரிச்சுவல் சடங்குங்கிற பேரில் பெண்களுக்கு பல வகையான கொடுமையான பரிகாரங்கள் நடக்குது, பல வகையான இந்த பேய் ஓட்டுதல், சாமியாடுதல், இந்த மாதிரியான பண்பாட்டு ஒடுக்குமுறைகள் இருக்குல்ல, அது வந்து பெண்கள் தான் அனுபவிக்கிறாங்க. நான் சின்ன வயசுல எங்கள் அம்மாவுக்கு அந்த சவுக்கடி வாங்குறத நான் நேரடியாக பார்த்து அதுல இருந்தா ஒரு ஒரு ரிவெஞ்ச் மாதிரி அந்த கதையை வந்து கட்டமைச்சிருந்தேன். மாணவர்களுக்கு எஜுகேட் பண்ணி அந்த நாஜி நீக்கம் அப்படிங்கிற ஒரு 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 பெரிய மாற்றத்தை, சமூக மாற்றத்தை வந்து முன்னெடுத்தார்கள். அந்த மாதிரி நம்ம சமூகத்துல நாம் ஒவ்வொருவரும் சாதி நீக்கம் செய்து கொள்ள வேண்டுமானால் அது எங்க சாத்தியப்படும் அப்படின்னா பள்ளிக்கூடங்கள்ல தான் வந்து கண்டிப்பா தொடங்கணும். எங்க தொடங்க முடியும் எனக்கு தெரியல. நம்ம எல்லாம் வந்து அடல்ட் ஆகி இந்த மாதிரி வந்து 25-30 வயசுல ஒரு நூல் படிச்சு ஒரு புத்தகத்தை வாசித்து நாம வந்து சாதிங்கிற கான்செப்டே தப்பு அப்படின்னு புரிஞ்சுக்கிறது இல்லை. நாம வந்து சிந்திக்க தொடங்குகிற வயதில் 5 முதல் 7 வயதிற்குள் நீங்க வந்து குழந்தைகளுக்கு இது வந்து இந்த சமூகம் பிளவுபட்டு இருக்கு அப்படிங்கிற உண்மையை சொல்லி நீங்க அவங்களுக்கு வந்து எஜுகேட் பண்ணணும். முதல்ல இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வந்தோன்னே தோழர்கிட்ட சொன்னேன், அவரும் வந்தோன்னே எனக்கு கேட்டார், சுற்றி பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி. ஏன் நான் பிறந்த ஊர் வந்து சுற்றிலும் இந்த மாதிரி இந்த கரடுகள்னு சொல்லுவோம், அது வந்து சின்ன சின்ன மலைகள் அது இருக்கும். ஸோ இது ரொம்ப, அதுவும் வெயில் வேற குறைஞ்சிருக்கா, ரொம்ப பச்சை பசேல்னு நல்லா இருந்தது. அதான் தோழர்கிட்ட சொன்னேன், இப்படி ஒரு இடத்துல இவ்வளவு அமைதியான ஒரு பள்ளிக்கூடம், அந்த பள்ளிக்கூடத்தில் இப்படி ஒரு கூட்டம் ஏற்பாடு செய்திருக்கும் தமிழ் கூடல் கலை இலக்கிய பண்பாட்டு இயக்க தோழர்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அழகிய பெரியவன் தோழர் வந்து எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும். நாங்கள் எல்லாரும் தலித் முரசு டீம் அப்படின்னு சொல்லிக்கலாம். நான் வந்து ஆரம்பத்தில் எழுத வந்த காலத்தில் இருந்து தலித் முரசுல என்னை ஃபோட்டோ ஜேர்னலிஸ்ட்டுன்னு அறிமுகப்படுத்தினாங்க. நானே கூட அதை ஒரு கட்டத்தில் மறந்து போயிட்டேன். ஒரு 10 ஆண்டு காலம், இந்த இப்போ 25 வருஷம் ஆயிடுச்சு நான் ஒரு பத்திரிகையாளராக என்னோட பணியை தொடங்கி அப்படின்னா, ஒரு 10 இயர்ஸ் வந்து நான் கேமராவோடையே சுற்றிட்டு இருக்கேன். இப்படி வந்தேன்னா என் கழுத்தில் கேமரா இருக்கும். ஆனால் நான் இப்போ அதை அந்த டிஜிட்டல் மாறினதுலேருந்து டிஎஸ்எல்ஆராக மாறினதுக்கப்புறம் ஃபிலிம் ரோல் அந்த காலகட்டத்தில் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன் அப்போது. ஸோ அது மாறினதுக்கப்புறம் நான் அந்த ஃபோட்டோகிராஃபியை விட்டுட்டேன். ஸோ ஆனால் இப்போ என்ன இவங்க தொடர்ச்சியாக 2 பேரும் ஃபோட்டோ ஜேர்னலிஸ்ட் ஃபோட்டோ ஜேர்னலிஸ்ட்டுன்னு அறிமுகப்படுத்தினது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதில் குறிப்பாக அந்த 2001 வந்து அந்த கவிதை அவர் முதல் வரி வாசிக்கும் போதே எனக்கு, நான் அதெல்லாம் மறந்தே போயிட்டேன் நிஜமாவே. அந்த கவிதைகள் எதுவும் எனக்கு ஞாபகத்தில் தான், அது இன்னும் தொகுக்கப்படவும் இல்லை. ஆனால் அவர் முதல் வரி வாசிக்கும் போதே அது எங்கேயோ ஏதோ ரொம்ப ஃபெமிலியராக இருக்கே அப்படின்னு யோசிச்சு அப்புறம் பார்த்தா அது தலித் முரசுல வந்த கவிதை. தோழர் அவர்கள் வந்து அழகிய பெரியவன் தோழர் அவர்கள் பற்றி சொல்றது என்ன சொல்றது, புதுசாக எதுவும் சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியல. அவர் முன்னத்தி ஏர். நாங்கெல்லாம் வந்து இப்போ நான் ஃபிக்ஷன் எழுத 25 வருஷம் கழிச்சு தான், நான் இத்தனை வருஷமும் நான் ஃபிக்ஷன் பத்திரிகை சார்ந்த எழுத்துகள், இதழியல் சார்ந்த எழுத்துக்களை எழுதிட்டு 25வது வருஷத்துல என்னோட முதல் சிறுகதை தொகுப்பு வந்திருக்கு. ஆனால் தோழரோட எழுத்துக்கள், தோழரை போன்று விளிம்பு நிலை சமூக மக்கள், ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுக்கான எழுதுகிற பல படைப்புகள் வந்து எங்களுக்கெல்லாம் வந்து பெரிய மோட்டிவேஷனாக இருந்திருக்கு. ஸோ இந்த தோழர் வந்து இந்த நிகழ்ச்சியை நான் எதிர்பார்க்கவே இல்லை நிஜமாவே sennilamக்கு அவர் ஒரு கூட்டம் இங்கே ஏற்பாடு செய்வாருன்னு சொல்லி. ஸோ மிக்க நன்றி தோழர். ரொம்ப என்ன சொல்றது, எல்லா கதைகளையும் வாசிச்சுட்டு ஒரு குறிப்பெல்லாம் எடுத்துட்டு வந்து ஒரு, அதான் பிரின்ஸ் தோழர் சொல்லிட்டு இருந்தாரு, இந்த மாதிரி நோட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து ஒரு ஆய்வுரை வழங்குறதெல்லாம் வந்து பார்க்கறது அரிதான விஷயம். ஆனால் தோழர் வந்து ரொம்ப சின்சியராக அதை எடுத்துட்டு வந்தது மட்டும் இல்லாமல் sennilam சுற்றி வந்து பெண் படைப்புகள் குறித்தும் ஒரு பெரிய ஒரு ஆய்வுரையை வந்து வழங்கினார். ஸோ அவருக்கு வந்து என்னுடைய நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். பள்ளி தாளாளர் அவர்களுக்கு வந்து சிறப்பான நன்றி. ஆக்சுவலி அவங்க நான் எதிர்பார்த்தேன் பெண் தாளாளர் வருவாங்க அப்படின்னு ஒரு பெண்ணாக இருப்பாங்களா எனக்கு திடீர்னு என் மைண்டில் தோணுச்சு. நான் அவங்கள பார்க்கலாம் இல்லை, வந்தோடனே சொன்னேன் ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு பள்ளிக்கூடத்தில் இந்த மாதிரியான ஒரு இலக்கிய கூடுகையை நடத்துவதற்கு ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய ஆசிரியர்கள் வந்திருக்கீங்க. இதை பொறுமையாக இவ்வளோ நேரம் கேட்கறதுக்கு என்னோட உங்கள் எல்லாருக்கும் வருகை தந்திருக்கும், குறிப்பாக ஆசிரியர்களுக்கும் தோழர்களுக்கும் என்னோட நன்றியை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். sennilam நூல் பற்றி சொல்லணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இது என்ன சொல்கிறது, என்னுடைய நான் வந்து புக் டு புக் இல்லை, என்னோட எழுத்து அனுபவங்கிறது நான் வந்து பல நூல்களை வாசிச்சுட்டு ஒரு நூல் அப்படின்னு நிறைய பேருக்கு அந்த மாதிரி இருக்கும். நிறைய நம்ம வாசிக்கிறதன் மூலமாக நாம் வந்து ஒரு எழுத்தின் மேலே ஒரு பிடிப்பு வரும், நிறைய வெக்காபுலரி இம்ப்ரூவ் ஆகும், நிறைய ஐடியா ஓப்பன் அப் ஆகும். ஸோ அந்த மாதிரி நிறைய நூல்களை வாசிச்சுட்டு ஒரு எழுத்தாளராக நான் ஆனேனா அப்படின்னு கேட்டால் இல்லை. எனக்கு முழுக்க முழுக்க என்னை வழி நடத்துவது எது அப்படின்னா என்னுடைய அனுபவங்கள், நான் பெற்ற அனுபவங்கள், குறிப்பாக பயணங்கள்னு சொல்லுவேன். நிறைய பெண்கள் இருக்கனால சொல்கிறேன், நம்ம வாழ்க்கையில் பயணங்களே இருக்கிறது இல்லை பெண்களை பொறுத்த வரைக்கும். குறிப்பாக இந்திய சமூகத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் ட்ராவல் அப்படிங்கிற கான்செப்டே டூர் அப்படிங்கிற அளவில், ஒரு சுற்றுலா அப்படிங்கிற அளவில் தான் வந்து சுருங்கி இருக்கு. ஆனால் நான் வந்து கற்றுக்கிட்டது முழுக்க இந்த சமூகம் எப்படி இருக்குது, அதோட பரிணாமங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டது வந்து என்னுடைய பயணங்கள் வழியாக தான். நான் என்னுடைய 20 வயசுல இருந்து ட்ராவல் பண்ணுறேன். ட்ராவல்னால் வந்து சும்மா கிடையாது, ரொம்ப இன்டென்சிவ் ட்ராவல் பண்ணியிருக்கேன். காலையில் 3-4 மணிக்கெல்லாம் கிளம்பி ஒரு பேருந்தை பிடிச்சி ஏதாவது ஒரு ஊருக்கு போய் அந்த மாதிரி என்னோட கல்லூரி காலத்துல இருந்தே அந்த மாதிரி என்னுடைய பயணம் வந்து ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப சமீபமாக ஒரு 4-5 ஆண்டுகளில் தான் வந்து நான் இந்த பத்திரிகை பணியிலேருந்து ரிப்போர்ட்டிங் அப்படிங்கிற அந்த களப்பணியிலேருந்து கொஞ்சம் விலகி இருக்கனால நான் பயணங்கள் குறைஞ்சிருக்கே தவிர மற்றபடி அதாவது இந்த கிராமப்புறங்கள், குறிப்பாக தமிழகத்தின் பல மாவட்டங்களிலும் இருக்கிற கிராமப்புறங்களில் ரொம்ப இன்டீரியர் வில்லேஜஸ்க்கு நான் ட்ராவல் பண்ணி அங்கே பார்த்த மனிதர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து என் மைண்டில், நீங்கள் எப்படி ஒரு கதை படித்தா அந்த கதாபாத்திரங்கள் நம்ம மனசில் நிறைஞ்சு போயிருப்பாங்களோ அந்த மாதிரி ஆன மனிதர்கள் வந்து என்னோட மனசில் வந்து ஆழமாக பதிஞ்சிருக்காங்க. அப்படிப்பட்ட மனிதர்கள் எனக்குள்ள தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்கல்ல, அந்த மனிதர்களை தான் வந்து நான் என்னோட புனைவுக்கான கதாபாத்திரங்களாக மாற்றிருக்கேன். இந்த sennilam முழுக்க இருக்கிற கதாபாத்திரங்கள் வந்து அங்கங்கே இருக்காங்க, இப்போ இருக்காங்களான்னு தெரியல, பட் ஒரு நிஜ பாத்திரங்கள் தான். இவங்க சொன்ன மலையம்மாலாம் இருக்கலாம், மதம், அவங்க கடைசியாக மதம் மாறுறாங்க, இந்த மாதிரி எல்லா கதாபாத்திரங்களுமே வந்து என்னுடைய எதுவுமே ஃபிக்ஷனா அப்படின்னு கேட்டால் 90% இந்த நூலில் இருக்கிற கதாபாத்திரங்கள் வந்து நிஜ வாழ்க்கையில் நான் பார்த்த மனிதர்கள் தான். அவங்களை எனக்கு கொடுத்தது என்னோட பயணங்கள் தான். அதனால நான் வந்து எல்லா இடத்துலையும் சொல்கிறது தான், கண்டிப்பாக எல்லாரும் டூர் போகிறத விட்டுட்டு ட்ராவல் பண்ணணும். இங்கே நம்ம சமூகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் இன்னைக்கு லிட்ரேச்சர் படித்து புரிஞ்சுக்க முடியுமா? கலை இலக்கியம் ரொம்ப எவ்வளோ தூரத்துக்கு உண்மையை சொல்லுது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. லிட்ரேச்சர் நான் வாசிக்க வந்த காலகட்டத்தில் முதல்ல எனக்கு ஒரு பெரிய அயற்சியாக, ரொம்ப என்ன சொல்கிறது, நான் ஒரு ஜேர்னலிஸ்டாக ஊர் ஊராக சுற்றிட்டு இருக்கேன். பட் அதுக்கும் நான் வாசிக்கிற இங்கே நேரடி தமிழ் இலக்கியங்கள் இருக்குல்ல, ரஷ்ய இலக்கியங்கள்லாம் நம்ம வாசிச்சுட்டு நேரடி தமிழ் இலக்கியங்களுக்குள்ளே போகும்போது நாம் வாழ்கிற சமூகத்தை பிரதிபலிக்கிற ஒன்றா இல்லை, அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு கற்பனையான ஒரு உலகத்தை, ஒரு வாழ்வியலை சொல்லுது, இல்லை ஒரு உண்மையான எல்லா தரப்பு மக்களையும் ஒரு இந்த சமூகத்தில் அருப்பமாக்கப்பட்ட மக்களை பற்றின ஒரு பதிவை வந்து இந்த இலக்கியங்கள் தரல. குறிப்பாக வந்து இந்த மேட்டுக்குடி ஆதிக்க சாதி இலக்கியவாதிகள் ஆரம்பத்தில் நம்ம கிளாசிக் லிட்ரேச்சர்னு அதெல்லாம் தான் வாசிக்க ஆரம்பிப்போம். அப்படி வாசிக்க ஆரம்பிக்கும் போது அது நான் சமூகத்தில் பார்த்த ஒரு சாதி குறித்த இல்லை விளிம்புநிலை சமூகம் பெண்கள் குறித்த அந்த வாழ்வியலை ஒரு அந்த தன்மையோட பிரதிபலிக்கலை இந்த லிட்ரேச்சர் அப்படின்றதுல இருந்து தான் நான் ஃபிக்ஷனை விட்டு ஒரு ஸ்டெப் நிஜமாவே விலகினேன். எனக்கு வந்து ரொம்ப ரியாலிட்டியோட எனக்கு ஒரு கனெக்ஷன், ஒரு ஜேர்னலிஸ்டாக ஒரு ரியாலிட்டியோட ஒரு கனெக்ஷன் தேவைப்பட்டதுனால நான் வந்து ஃபிக்ஷன் இருந்து விலகினேன். நான் ஆரம்பத்தில் எழுதின கதைகள் ஒரு 4-5 கதைகள் எழுதியிருக்கேன். அது எல்லாமே ஒரு ஒரு கற்பனையான ஒரு காதல் கதைகள் தான் வந்து நான் எழுதிக்கிட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது, இந்த மாதிரி நாம சமூகத்தில் பார்த்து நம்ம அனுபவத்தில் பார்க்குற மனிதர்களை கதையாக்க முடியுமா அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த கதாபாத்திரங்களெல்லாம் வந்து நான் வந்து சின்ன சின்ன குறிப்புகள் போட்டு இந்த தொகுப்பு வந்து இப்போ இந்த போன டிசம்பரில் வந்திருந்தா கூட இந்த கதைகளை நான் அப்பப்போ வந்து ஒரு பக்கமோ ரெண்டு பக்கமோ குறிப்புகள் வந்து எடுத்து எடுத்து வச்சுட்டு வந்திருக்கேன். அது மாதிரி நிறைய கதைகள், நிறைய எனக்கு பாதிப்பை ஏற்படுத்தின மனிதர்களை மையப்படுத்தின அந்த நிகழ்வுகள் இருக்குல்ல, அது சார்ந்து இன்னுமே கூட நான் நிறைய குறிப்புகள் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அதில் இருந்து பிக் பண்ணி தான் வந்து இந்த sennilam முதல் தொகுப்பிற்கான ஒரு 9 கதைகளை வந்து தேர்ந்தெடுக்கும்படியானது. அதில் இந்த முதல் அம்மாவின் பிரசவமும் கடைசி கதையும் வந்து என்னுடைய சொந்த அனுபவம். என் வாழ்க்கையில் நான் பார்த்து அனுபவித்த விஷயங்களை தான் வந்து அந்த கதைகளாக வந்து நான் ஆக்கியிருக்கேன். அம்மாவின் பிரசவம் படிச்சுட்டு தோழர் சொன்ன மாதிரி நிறைய பெண்கள் சிலர் அதை வாசிச்சுட்டு சொன்னாங்க, உங்களை அந்த கதையை படித்து முடிச்சுட்டுனா எனக்கு கால் பண்ணாங்க. நான் வந்து அம்மாவின் பிரசவம் வந்து ஆண்களுக்கு ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும் நான் நினச்சேன் சின்சியராக. ஏன்னா நம்ம இந்திய சமூகத்தில் வந்து அம்மாக்களுக்கும் பசங்களுக்கும் இருக்கிற கனெக்ஷன் தான் ரொம்ப ஸ்ட்ராங் பாண்டிங் இருக்குது. பொண்ணுங்களுக்கும் அம்மாவுக்கும் வந்து அவ்வளோ கனெக்ஷன் இல்லை அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஏன்னா ஒரு டிஸ்டண்ட்டாகவே வச்சு வளர்க்குறாங்க பெண் குழந்தைகளை அப்படின்னு. அதனால நிறைய ஆண்கள் வந்து இதை பற்றி எழுதும்போது அவங்க அம்மா கூட ஒரு அந்த உறவை, அந்த பாண்டிங்கை நினச்சி அவங்க அது கனெக்ட் ஆகி ஈஸியாக அந்த கதை அவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஆனால் நிறைய பெண்கள் வந்து உண்மையிலேயே இந்த கதையை படிச்சுட்டு எனக்கு 2-3 பெண்கள் ஒரே கருத்தை சொன்னாங்க, இந்த கதையை படித்து முடிச்சுட்டேன், இதுக்கு மேலே என்னால் ஒரு 3-4 டேஸ் வந்து நான் வேற எது அடுத்த கதைக்கு நான் போக முடியாதுன்னு நினைக்கிறேன், எனக்கு உங்களை வந்து கட்டி பிடிச்சிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப என்ன சொல்ற ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. ஸோ இந்த கதை அதே மாதிரி இந்த செவ்வரளி பூச்சரம் கதையும் வந்து என்னுடைய அம்மாவோட அனுபவத்தை தான் வந்து நான் ஒரு எங்கள் அம்மாவுக்கு ஊரில் அந்த ரிச்சுவல் சடங்குங்கிற பேரில் பெண்களுக்கு பல வகையான கொடுமையான பரிகாரங்கள் நடக்குது, பல வகையான இந்த பேய் ஓட்டுதல், சாமியாடுதல், இந்த மாதிரியான பண்பாட்டு ஒடுக்குமுறைகள் இருக்குல்ல, அது வந்து பெண்கள் தான் அனுபவிக்கிறாங்க. நான் சின்ன வயசுல எங்கள் அம்மாவுக்கு அந்த சவுக்கடி வாங்குறத நான் நேரடியாக பார்த்து அதுல இருந்தா ஒரு ரிவெஞ்ச் மாதிரி அந்த கதையை வந்து கட்டமைச்சிருந்தேன். ஸோ அதனால இந்த sennilam தொகுப்பு வந்து இருக்க மனிதர்கள் வந்து உங்க கூட உரையாடுவாங்க, உங்க மனசுக்கு நெருக்கமா இருப்பாங்கன்னா அந்த மனிதர்கள் வந்து உண்மையிலேயே இந்த சமூகத்துல வாழ்ந்து ஏதோ ஒரு விஷயத்தை கேள்வி கேட்டு ஒரு தாக்கத்தை அந்த தன்னளவுல ஏற்படுத்திட்டு இருக்கவங்க அப்படிங்கிறத வந்து சொல்லிக்க விரும்புறேன். லிட்ரேச்சர், இலக்கியம் ஏன் முக்கியம் அப்படின்னு சொல்லணும்னா, இப்போ நிறைய ஆசிரியர்கள் வந்திருக்கீங்க. வாசிப்பு வந்து குழந்தைங்களுக்கு இப்போ பள்ளிக்கூடங்களில் வந்து வாசிப்பு ரொம்ப முக்கியம். இதை வந்து நம்ம அகடமிக் அந்த கல்வி ரீதியான வாசிப்பு தவிர்த்துட்டு நாம் ஒரு குழந்தை ஒரு கதை புத்தகம் சார்ந்து ஏதோ ஒரு உரையாடுச்சுன்னா நாம் வந்து அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. வாசிப்புனால என்ன நடந்துரும் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து அதனால ஒரு பயனும் இல்லை, அது சும்மா ஒரு பொழுதுபோக்கு தான். ஒரு ரீல்ஸ் பார்க்குற மாதிரி நீங்கள் வந்து ஒரு புக்கை வாசிக்கிறத வந்து நம்ம மைண்ட் செட் வந்து இப்போ நான்லாம் வந்து ஆரம்பத்தில் சின்ன வயசில் ஏதாவது ஒரு புக் எடுத்து படித்தேன், இல்லை ஏதாவது ஒரு சின்னதாக கவிதை மாதிரி ட்ரை பண்ணேன்னா எங்கள் வீட்டில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அதாவது மூளை கெட்டு போயிடும், ஏதாவது புக்கு வாசித்தா மைண்டு கரப்ட் ஆயிரும், கவிதை எழுதுனா நீ உனக்கு காதல் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு புரிதல் தான் வந்து நமக்கு இருக்குது. கவிதை ஏதாவது ட்ரை பண்ணோன்னாலே அதை வந்து ஏதோ மைண்டு இதாயிருச்சு, கண்ட படத்தையும் பார்த்துட்டு இல்லை எதையாவது சிந்தனையில தான் அந்த கவிதையை எழுதுனாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு இது இருக்குது. ஆனால் ரொம்ப தப்பான இன்றைக்கும் இருக்கிற ஒரு புரிதல் வந்து அதுதான். நம்ம வந்து பெரும்பான்மை மக்களுக்கு குறிப்பாக இந்திய சமூகத்தில் வந்து வாசிப்பு அப்படின்னாலே ஒரு பெரிய அவர்ஷன் இருக்குது, அலர்ஜி இருக்குது. ஆனால் வாசிப்பு வந்து உண்மையிலேயே நம்ம பசங்களுக்கு கிரிட்டிக்கல் திங்கிங்கை வந்து அதிகப்படுத்தும். இப்போ நான் வந்து இவ்வளோ நிறைய நூல்கள், ஒரு 7 நூல்கள் எழுதியிருக்கேன். குறிப்பாக சமூகம் சார்ந்து ஒரு உண்மையாக எழுதியிருக்கேன் அப்படின்னா எனக்கு அந்த சிந்தனை கொடுத்தது எந்த நூல்களை வாசித்து, நிறைய பேர் கேட்பாங்க, என்ன நூல்கள் உங்களை வாசித்து நீங்கள் வந்து இப்படி இவ்வளோ சீரியஸாக இவ்வளோ காத்திரமாக எழுதுறீங்க அப்படின்லாம் கேட்பாங்க. உண்மையிலே அப்படி எதுவுமே கிடையாது. நான் சின்ன வயசில் வாசிச்சதெல்லாம் கதை புத்தகங்கள் தான். பள்ளி பருவம் முழுக்கவே வந்து ஒரு முல்லா கதையின் கல்னு எங்கள் அப்பா கிட்ட இருந்த ஒரு தொகுப்பு ஒன்று, ஒரு 200 பக்கம், அது பவுண்டு வால்யூம், ஹார்ட் பவுண்டு, ரொம்ப நல்ல பிரிண்ட் அது. அந்த புக்கை நான் எப்பவுமே தலைமாட்டில் வச்சு தூக்கிட்டே இருப்பேன். அதை ஒரு 2000 தடவை 2 லட்சம் தடவை கூட படிச்சிருப்பேன். என்னோட பள்ளி காலம் முடியிற வரைக்கும் அந்த முல்லா கதைகள் தான் என்னோட ஒரே ஆறுதல். அது எங்கே போனாலும் பைபிள் மாதிரி தூக்கிட்டே போவேன். கஷ்டமா இருந்தாலும் அதை படிப்பேன், சந்தோஷமா இருந்தாலும் அதை படிப்பேன். ஆனா வாசிக்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத எனக்கு அங்க கனெக்ட் பண்ணும்போது எனக்கு இப்போ புரியுது. அந்த மாதிரி சின்ன சின்ன கதை புத்தகங்கள் வாசிச்சு அதுக்கப்புறம் வந்து என்னுடைய பயண அனுபவத்தோடு அது சேரும்போது தான் இந்த சமூகத்தை பற்றின ஒரு கிரிட்டிக்கல் திங்கிங் சொல்கிறோம்ல, ரீடிங் வந்து நமக்கு வந்து என்ன கொடுத்துரும் அப்படின்னா ஒரு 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 சிந்தனையை தூண்டும். நம்மளோட வாசிப்பு பழக்கம் வந்து நீங்கள் என்ன வேணாலும் வாசிங்க, ஆனால் ப்ராடராக நம்ம தொடர்ந்து வாசிச்சுட்டே இருக்கும்போது நம்மளுடைய சிந்தனையை வந்து அது தூண்டுது ஒன்று. ரெண்டாவது, ஒரு சக மனிதர்கள் மேலே இப்போ என்னென்னா நம்ம இந்திய சமூகத்தில் ரொம்ப க்ளோஸ்டு கம்யூனிட்டி தான். இப்போ நீங்கள் ஒருத்தரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து அவங்க சமூகம் சார்ந்த இல்லை அவங்க குடும்பம் ரத்த உறவுகள் சார்ந்த மனிதர்கள் கிட்ட தான் நம்ம பழகவே செய்வோம். ஸோ அந்த பிலீஃப் சிஸ்டம் இருக்குல்ல, நாம பரிமாறிக்கிற செய்தி இருக்குல்ல, அது வந்து சிமிலராக இருக்கும், ஒரே மாதிரியான விஷயங்கள். இப்போ ஒரே விஷயத்தையே நம்ம திருப்பி திருப்பி பேசிக்கிறோம், ஒரே மாதிரியான நம்பிக்கைகளையே பகிர்ந்துக்கிறோம் அப்படின்னா மைண்டு வந்து ஓப்பன் அப் ஆகவே ஆகாது. நமக்கு வந்து புது புது விஷயங்கள் உள்ளே போகும்போது மட்டும்தான் வந்து நமக்கு வந்து சிந்திக்கிற திறனே வந்து தூண்டும். ஆனால் இங்கே வந்து நம்ம பழகுற மனிதர்களும் நம்ம குடும்பம், ரத்த உறவு, பள்ளிக்கூடத்துலேயும் வந்து பெருசாக ஒன்றும் சொல்லி தரதில்லை அப்படின்னும் போது சிந்திக்கிற திறன் வந்து குறையுது. அதனால தான் வந்து இந்திய சமூகத்தில் ஏன் வந்து ஒரு பெரிய ஃபிலாசபர் உருவாகலை அப்படிங்கிற கேள்வி வந்து எனக்கு எப்பவுமே வரும். சமகாலத்தில் ஏன் வந்து அவங்க இப்போ அம்பேத்கர், பெரியார் மாதிரியான ஆளுமைகள் ஏன் இந்திய சமூகத்தில் இந்த ஜென்ரேஷன்ல வந்து ஏன் இவ்வளோ கேப், ஏன் வந்து அப்படிப்பட்ட ஆளுமைகள் உருவாகலை? சின்ன சின்ன லெவலில் டிஸ்கஸ் பண்ணுறவங்க தான் இருக்காங்க. அந்த அளவுக்கான ஆளுமைகள் ஏன் உருவாகலை அப்படின்னா நம்மளுடைய சிந்திக்கிற திறனே வந்து மழுங்கப்படிக்கிறது. நாம வந்து பயணம் பண்ணுறது கிடையாது, வாசிக்கிறது கிடையாது. சக மனிதர்கள் மேலே என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிறைய டிராவல் பண்ணுறவங்கள பார்த்தாலும் சரி, நிறைய வாசிக்கிறவங்கள பார்த்தாலும் சரி, அவங்களுக்குள்ள ஒரு ஒரு சக மனிதர்கள் மேலே ஒரு கம்பேஷன் இருக்கும், ஒரு எம்பத்தி இருக்கும், அவங்கக்கிட்ட இமோஷனல் பேலன்ஸ் இருக்கும். இது வந்து நான் என்னோட அனுபவத்துல இருந்து சொல்றேன். அவங்களால ஒரு ஒரு பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ண முடியும், ஒரு ரெண்டு மனிதருக்கு இடையில ஒரு கான்ஃப்ளிக்ட் வருதுன்னா அதை எப்படி வந்து எந்த பக்கம் சரியான நிலைப்பாடு எடுக்க முடியும். இப்போ ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு பிரச்சனை வருதுன்னா நீங்க அந்த ஆணோட உறவினராக இருக்கீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்க அங்கே போயிருவீங்க. ஆனா அந்த சிந்திக்கிற திறன் இருந்ததுன்னா நீங்க வந்து யார் விக்டிமோ அவங்க சைடு வந்து நாம ஒரு ஒரு நிலைப்பாட்டுக்கு போவோம். அந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கல் திங்கிங்கை வந்து ரீடிங் அண்ட் ட்ராவல் வந்து நமக்கு வளர்க்கும், எம்பத்தியை வளர்க்கும், இமோஷனல் இன்டெலிஜென்ஸ், இந்த விஷயங்கள் எல்லாம் அறிவு சார்ந்த ஒரு உணர்வு பூர்வமாக விஷயங்களை அணுகுறதுக்கான ஒரு தன்மையை வந்து வாசிப்பு வந்து நமக்கு கொடுக்கும். அதனால இது பள்ளியில இந்த கூட்டம் நடக்குது. தோழர் அவர்கள் இருக்காங்க, பிரின்ஸ் கஜேந்திர பாபு தோழர். அவர் வந்து கல்விக்காக தொடர்ச்சியா ஒரு 25 ஆண்டுகளா தோழர் வந்து கல்வி சார் உரிமைகளுக்காக தொடர்ந்து வந்து குரல் கொடுத்துட்டு இருக்காரு. தோழரை வந்து எப்படி சொல்லணும் அப்படின்னா ப்ரூட்டலி ஹானஸ்ட்னு நான் சொல்லுவேன் எப்பவுமே. அவர் எந்த விஷயத்துலையும் வந்து காம்ப்ரமைஸே பண்ணிக்கிறது கிடையாது. அப்போ கல்வினாலதான் இந்த சமூகத்துல மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் தொடர்ந்து போராடுறாரு அப்படின்னா கல்வினால எப்படி மாற்றம் வரும்? வெறுமனே நம்ம வந்து இங்கிலீஷு, தமிழ், பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி அப்படின்னு படிச்சுட்டு இருக்கிறதுனால மாற்றம் வராது. கல்விக்கூடங்களுக்குள் ஆசிரியர்கள் மாணவர்களை என்ன மாதிரியான பர்சனாலிட்டிஸாக வளர்த்தெடுக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். அதுக்கு நாம வந்து இந்த நம்ம வாழ்கிற சமூகம் எப்படி இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். நாம வாழ்கிற சமூகத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து அதுக்கு வாசிப்பு தேவை, பயணம் தேவை. சிலபஸ்லயே நீங்க இந்த மாதிரி இப்போல்லாம் வந்து ஸ்கூல்ஸ்ல இந்த டிராவல் ட்ரிப்ஸ் எல்லாம் கூட்டிட்டு போறாங்க, ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸ்லாம் கூட்டிட்டு போறாங்களா, அங்க என்ன மாதிரி இப்ப கீழடி போறாங்கன்னா அங்க இருக்க உண்மை வரலாற்றை நமக்கு வந்து எடுத்துரைக்கணும். அப்ப மாணவர்களுக்கு வந்து நிறைய திறப்பு உண்டாகும். ஸோ இந்த மாதிரி நாம வாழ்ற சமூகத்தை புரிந்து கொள்ள வைப்பது தான் வந்து கல்வியோட அடிப்படை பணி. அப்ப அந்த வாழ்ற சமூகத்தை புரிந்து கொள்வது என்பது அதன் பிரச்சனையை முழுமையாக வேர் அந்த ரூட் காசை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம சமூகம் வந்து கண்டிப்பா இவ்வளோ ஆசிரியர்கள் இருக்கீங்க, நம்ம சமூகத்தோட அடிப்படை பிரச்சனை என்னன்னு நமக்கு தெரியும். இதை சொல்லாம நான் எந்த கூட்டத்திலையுமே இருந்து வெளியே போனதில்லை. சாதி தான் நம்ம சமூகத்தோட அடிப்படை பிரச்சனை. நம்ம சமூக மக்கள் வந்து இந்திய மக்கள் வந்து இப்ப தேசம்னா என்ன, எல்லைகளா? தேசம்னா வந்து என்ன சொல்றது, அதோட எல்லைகள் கிடையாது, அரசியல்வாதிகள் கிடையாது. தேசம்னா வந்து மக்கள் தான் தேசம் அப்படின்னு சொன்னாரு. ஸோ நாம வந்து அந்த ஒரு மக்களுக்கான ஒரு மனிதர்களா நம்ம மாணவர்களை வந்து வளர்த்தெடுக்கிற பெரும் பொறுப்பு வந்து கல்விக்கூடங்களுக்கு இருக்கு. நான் வந்து பிரின்ஸ் கஜேந்திர பாபு சொல்ற மாதிரி அந்த கல்வினால எப்படி மாற்றம் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் ஜெர்மனில இருக்கிற ஒரு நடந்த ஒரு பள்ளிக்கூடத்தினால இந்த டீநாசிஃபிகேஷன் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வந்து அவங்க செயல்படுத்தி மாணவர்கள் மனசுல இருந்து மாணவர்கள் அந்த தலைமுறை மூலமா வந்து நான் மாணவர்களுக்கு எஜுகேட் பண்ணி அந்த நாஜி நீக்கம் அப்படிங்கிற ஒரு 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 பெரிய மாற்றத்தை, சமூக மாற்றத்தை வந்து முன்னெடுத்தார்கள். அந்த மாதிரி நம்ம சமூகத்துல நாம் ஒவ்வொருவரும் சாதி நீக்கம் செய்து கொள்ள வேண்டுமானால் அது எங்க சாத்தியப்படும் அப்படின்னா பள்ளிக்கூடங்கள்ல தான் வந்து கண்டிப்பா தொடங்கணும். எங்க தொடங்க முடியும் எனக்கு தெரியல. நம்ம எல்லாம் வந்து அடல்ட் ஆகி இந்த மாதிரி வந்து 25-30 வயசுல ஒரு நூல் படிச்சு ஒரு புத்தகத்தை வாசித்து நாம வந்து சாதிங்கிற கான்செப்டே தப்பு அப்படின்னு புரிஞ்சுக்கிறது இல்லை. நாம வந்து சிந்திக்க தொடங்குகிற வயதில் 5 முதல் 7 வயதிற்குள் நீங்க வந்து குழந்தைகளுக்கு இது வந்து இந்த சமூகம் பிளவுபட்டு இருக்கு அப்படிங்கிற உண்மையை சொல்லி நீங்க அவங்களுக்கு வந்து எஜுகேட் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து அதுக்கான முயற்சிகளை பள்ளிக்கூடங்கள் வந்து எடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். ஸோ இந்த வாய்ப்புக்கு நன்றி. தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அழகிய பெரியவன் தோழர்களுக்கு என்னுடைய சிறப்பு நன்றி.